Hello friends, welcome to Surya Kitchen. இன்றைக்கி வீடியோவில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக நல்லா பஞ்சு மாதிரி சுவையான neiyappam எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அரிசியெல்லாம் ஊற வச்சு மாவரைக்காமல் ரொம்ப ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக பத்தே நிமிஷத்தில் நல்லா பஞ்சு மாதிரி அப்பம் செஞ்சிடலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த அப்பம் செய்கிறதுக்கு முதல்ல ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். உருண்டை வெல்லத்தை பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் நீங்கள் அளக்குறீங்களோ அதே கப்லேயே எல்லா பொருட்களும் அளந்துக்கோங்க. இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு பாகுபதம் தேவையில்லை. கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக ரெண்டு பழுத்த வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. இதை கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பெரிய பழம்னா ஒரே ஒரு பழம் எடுத்துக்கோங்க போதும். இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். இப்போ இதை மட்டும் ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஒரு பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு இப்போ இதை மறுபடியும் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து பேக்கெட் அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச பச்சை அரிசி மாவு, புட்டு மாவு, இடியாப்ப மாவு எந்த மாவு வேணாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ இது கூட கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு பைண்டிங்காக சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. மீதி இருக்க வெள்ளைக்கரைசலை இது கூட வடிகட்டி ஊற்றிக்கலாம். வெல்லத்தில் தூசி மண் இருக்கும், அதனால் கட்டாயம் நீங்கள் ஊற்றும் போது வடிகட்டி ஊற்றிக்கோங்க. இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரைக்கும் போது தண்ணி தேவைப்படும், அதனால் ஒரு கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை மறுபடியும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அந்த ஜாரில் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி பல்ஸில் லைட்டாக அரைச்சிட்டு நீங்கள் மாவோடு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ஒரு மீடியமான கன்சிஸ்டன்சியில் தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூட ஒரு சின்ன தாளிப்பு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பொடியாக நறுக்கிய தேங்காய் போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்து அதையும் நல்லா வறுத்துட்டு நீங்கள் மாவோடு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது paniyaram நல்ல வாசனையாக இருக்கும். இது ஆப்ஷனல் தான், விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை சேர்த்து மாவில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து paniyaram மாவு வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ paniyaram ஊற்றிடலாம். ஸ்டவ்வில் வந்து ஒரு பணியாரக்கல் வச்சுக்கோங்க. இதில் எல்லா குழியிலையும் கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். நெய் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் ஊற்றி கூட சுடலாம். இப்போ எல்லா குழியிலையும் நெய் சேர்த்து நெய் நல்லா சூடானதும் ஒரு ஒரு குழியிலையும் மாவு இந்த மாதிரி எடுத்து ஊற்றிக்கலாம். அந்த குழிக்கு அளவாக ஊற்றிக்கோங்க, அப்போ தான் திருப்பும்போது ஈஸியாக இருக்கும்.
இப்போ எல்லா குழிலையும் மாவு சேர்த்தாச்சு. ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு சைடு நல்ல கலர் மாறி இருக்கும். இப்போ இதை திருப்பி விட்டுறலாம். திருப்பி விட்டு இன்னொரு சைடு ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். அப்போ தான் உள் மாவு வரைக்கும் நல்லா வெந்து வரும். பணியாரம் ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து நல்லா வெந்து வந்ததும் எடுத்துடலாம். இதே மாதிரி நீங்கள் மீதி இருக்க மாவை ஊற்றி எடுத்துக்கலாம். மொத்தமாக இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு இருபத்தி ஒரு பணியாரம் வந்தது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல நெய் வாசத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி அளவில் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.